ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 29/10/1970. அவ்யக்த பாப்தாதா மதுபன். தீப மாலையின், அதாவது தீபாவளியின் உண்மையான ரகசியம். இன்று பாப்தாதா தீப மாலையை பார்த்து கொண்டிருக்கிறார். இது தீபங்களின் மாலா அல்லவா? உலகத்தினர் தீபாவளி கொண்டாடுகின்றனர். பாப்தாதா தீப மாலையை பார்த்து கொண்டிருக்கின்றார். எந்த தீபம் மிகவும் பிடித்தமானதாக இருக்கும்? எந்த தீபம் தொடர்ந்து மற்றும் நிலையாக எரிகிறதோ, எந்த தீபத்தின் திரி குறையாமல் இருக்கிறதோ, அதுதான் தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்கும். தன்னை இப்படிப்பட்ட தீபம் என்று நினைக்கிறீர்களா? இந்த தீபங்களின் நினைவு சின்னம்தான் மாலை, அதாவது தீபாவளி ஆகும். தன்னை மாலையின் நடுவில் ஜொலிக்கும் தீபம் என்று நினைக்கிறீர்களா? நமது நினைவார்த்தமாகத்தான் இன்று தீபாவளி கொண்டாடப்படுகின்றது என்று நினைக்கிறீர்களா? தீபாவளி அன்று இரண்டு விஷயங்களை விசேஷமாக கவனத்தில் வைத்து கொள்ள வேண்டியிருக்குது. தீபாவளி அன்று எந்த விஷயங்களில் கவனம் செலுத்துவாங்க? சுத்தமாக வைத்துக்கொள்வர், புது கணக்கு எழுதுவர். ஆனால் என்ன லட்சியம் இருக்கும்? வருமானம். அந்த லட்சியத்துடன் சுத்தமும் செய்கின்றனர். அனைத்து வகையான சுத்தமும் செய்ய வேண்டும் மற்றும் வருமானத்திற்கான லட்சியமும் புத்தியில் வைத்து கொள்ள வேண்டும். சுத்தம் மற்றும் வருமானம், இந்த இரண்டு காரியங்களையும் நீங்கள் அனைவரும் செய்திருக்கிறீர்களா? தனக்கு தானே திருப்தியாக இருக்கிறீர்களா? வருமானம் இருக்கிறது எனில் தூய்மையும் கண்டிப்பாக இருக்கும் அல்லவா? இந்த இரண்டு விஷயங்களிலும் திருப்தியாக இருப்பது அவசியம். ஆனால் யார் சதா தெய்வீக குணங்களை தனக்குள் கொண்டு வருகிறார்களோ அவர்களிடத்தில்தான் இந்த திருப்தி என்பது இருக்கும். எந்த அளவுக்கு யார் தனக்குள் இதை கொண்டு வருகிறார்களோ அந்த அளவிற்கு இந்த இரண்டு விஷயங்களிலும் திருப்தியாக இருப்பார்கள். தெய்வீக குணங்களை கொண்டு வர வர அவகுணங்கள் அர்ப்பணமாகி அழிந்து போய்விடும். பிறகு என்ன நடக்கும்? புது சன்ஸ்காரங்கள் என்ற புது ஆடையை தாரணை செய்வீர்கள். இப்போது ஆத்மாவானது புது சமஸ்காரங்கள் என்ற புது ஆடையை அணிந்திருக்கிறதா? அல்லது அவ்வப்பொழுது பழைய ஆடையின் மீது அன்பிருக்கின்ற காரணத்தினால் அதையும் அணிந்து கொள்கிறீர்களா? மறுபிறவி எடுத்த பின்பு புது பிறப்பு, புது சன்ஸ்காரங்களை தாரணை செய்திருக்கிறீர்கள். பிறகு மீண்டும் பழைய சமஸ்காரம் என்ற ஆடையை ஏன் தாரணை செய்து விடுகிறீர்கள்?
பழைய ஆடை மிகவும் பிடித்தமானதாக இருக்கிறதா என்ன? எந்த பொருள் தந்தைக்கு பிரியமானதாக இல்லையோ அது குழந்தைகளுக்கு பிரியமானதாக ஏன் இருக்கிறது? இன்று வரை இருக்கக்கூடிய பலவீனம், குறைகள், பலமற்ற நிலை, மிருதுவான நிலை போன்ற அனைத்து பழைய கணக்குகளும் இன்றே முடித்துவிட வேண்டும். இதுவே தீபாவளி கொண்டாடுவதாகும். அல்ப காலத்திற்காக கிடையாது, சதா காலத்திற்காக மற்றும் அனைத்து ரூபங்களிலும் முடித்துவிட வேண்டும். இதுவே தீபாவளி கொண்டாடுவதாகும். தீபாவளியை முடிசூட்டும் விழா என்று கூறுவர். இன்று நீங்கள் அனைவரும் எந்த முடிசூட்டு விழா கொண்டாடி இருக்கிறீர்கள்? முடிசூட்டு விழா அன்று என்ன செய்வார்கள்? ராஜா அரியணைக்கான விழாவை என்றாவது பார்த்திருக்கிறீர்களா? நினைவு வருகிறதா? எத்தனை முறை பார்த்திருப்பீர்கள்? பல முறை. இந்த அனுபவம் இந்த பிறவியில் பார்த்த விஷயங்கள் தெளிவான முறையில் நினைவு இருப்பதில் போன்று நாளுக்கு நாள் அனுபவம் செய்வீர்கள். ஆத்மாவில் பதிவாகி இருக்கும் எதிர்கால ராஜ்ய சன்ஸ்காரம் நேற்று பார்த்த விஷயம் போன்று தோன்றும். இவ்வாறு அனுபவம் செய்து கொண்டே இருப்பீர்கள். இவ்வாறு வெளிப்படையான முறையில் அனுபவம் செய்வீர்கள். இதன் மூலம் நாம் இப்பொழுது நமது சம்பூர்ண நிலை மற்றும் நமது ராஜ்யத்தின் நெருக்கத்தில் வந்துவிட்டோம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சத்தியுக சன்ஸ்காரங்களை சிந்திப்பதால் அல்லது நினைப்பதால் வராது. ஆனால் தானாகவே மற்றும் தெளிவான முறையில் வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும். இந்த உலகில் இருந்தாலும் கூட கண்களில் சத்தியுக காட்சிகள் தென்படும். இது மட்டுமல்ல, எந்த ரூபத்தை நான் எதிர்காலத்தில் தாரணை செய்ய இருக்கின்றேனோ அதுவும் கண்களில் அடிக்கடி தெளிவாக தென்படும். ஆம், இப்பொழுதோ இதை விடுத்து அந்த அலங்கரிக்கப்பட்ட ஆடையை தாரணை செய்ய வேண்டும் என்ற அனுபவம் செய்து கொண்டே இருப்பீர்கள். இந்த சங்கமயுகத்திலேயே சத்தியுக சொரூபத்தை அனுபவம் செய்வீர்கள். முயற்சி மற்றும் பிராப்தி இரண்டு ரூபத்தையும் ஒவ்வொருவரிடத்தில் தெளிவாக பார்ப்பீர்கள். ஆக இன்று தீபாவளி என்று தெய்வீக குணங்களை கொண்டு வர வேண்டும். கல்பத்துக்கு முன்பும் இவ்வாறு செய்திருப்போம் என்று வாயில் வெளிப்படுகிறது. ஆனால் பின்னாளில் இந்த வார்த்தை மாறிடும். இந்த கல்பத்திற்கான விஷயமாக ஆகிடும். 5000 ஆண்டிற்கான விஷயம் நேற்றைய விஷயம் போன்று தெளிவாக நினைவுக்கு வரும். விஞ்ஞான சாதனத்தின் மூலம் தூரத்தில் இருக்கும் பொருள் நெருக்கத்தில் மற்றும் தெளிவாக தென்படுவது போன்று இதையே தொலைநோக்கி என்று கூறுகிறோம். ஆக உங்களது மூன்றாவது கண் கல்பத்துக்கு முந்தைய விஷயங்களை நெருக்கத்தில் மற்றும் தெளிவாக பார்க்கும் அல்லது அனுபவம் செய்யும். பழைய சன்ஸ்காரங்களின் கணக்கை மீண்டும் தவறுதலாக கூட பார்த்துவிடக்கூடாது.
பழைய சமஸ்காரங்கள் என்ற ஆடையை மீண்டும் மீண்டும் அணிந்து கொள்ளக்கூடாது. புதுமையை தாரணை செய்ய வேண்டும். இதுவே இன்றைய நாளின் மந்திரம். ரத்தனம் பதித்த ஆடையை விடுத்து இற்றுப்போன ஆடையின் மீது அன்பு செலுத்தாதீர்கள். புத்தியில சதா பாப்தாதாவின் நினைவு அல்லது லட்சியம் மற்றும் வரக்கூடிய ராஜ்யத்தின் காட்சிகள் கண்கள் மற்றும் வாயில் சதா பாப்தாதாவின் பெயர் இருக்க வேண்டும். இவர்கள்தான் பாப்தாதாவின் மிக பிரியமான மற்றும் நெருங்கிய ரத்தனம் என்று கூறப்படுகின்றனர். அனைவரும் சிரேஷ்ட மற்றும் நெருங்கிய ரத்தனம் ஆவதற்கான பகடைகள் வெற்றி பெற செய்துவிட்டீர்களா? அல்லது எது கிடைத்தாலும் நன்று என்று நினைக்கிறீர்களா? ஒருவேளை இந்த விஷயத்தில் திருப்தி அடைந்து விட்டால் சம்பூர்ணமாக முடியாது. ஆகையால் நான் வெற்றி மற்றும் சம்பூர்ணம் ஆகி காட்டுவேன் என்ற பகடையை போடுங்கள். பலவீன சப்தங்களை முடித்துவிட வேண்டும். செய்வேன், ஆகிவிடும், முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன் போன்ற சப்தங்கள் வெளிப்படக்கூடாது. செய்து காட்டுவேன், ஆகி காட்டுவேன். இது நிச்சய புத்தி வெற்றி ரத்னங்களின் வார்த்தையாகும். அது பெயரளவுக்கு குழந்தைகளாக இருப்பவரின் வார்த்தை. ஆக வேண்டியது சுயதர்சன சக்கரதாரி. ஆனால் பெயரளவுக்கு குழந்தைகளாக ஆகிவிடுகின்றனர். யாராவது அந்த நிலையும் அடைய வேண்டும் அல்லவா என்று சிலர் நினைக்கின்றனர். இந்த விஷயத்தில் கருணை உள்ளமுடையவர்களாக ஆகக்கூடாது. யாராவது ஆவார்கள், ஆகையால் நான் ஆகிவிடுகிறேன். இவ்வாறு ஆகக்கூடியவர்கள் பலர் இருக்கின்றனர். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.